ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, விசேஷமாக டெய்லி நேயர்கள், ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் நேயர்கள், அமாவாசை விடுதலை ஜெப பங்காளர்கள் யாவரையும், விசேஷமாக அந்த சேனல் பார்க்கிற உங்கள் யாவரையும், உடைய ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, அன்பாய் அழைத்து பயன்படுத்திக் கொள்கிற ஒவ்வொரு அன்பு தாசர்களுக்கும், அன்பு போதகர்மார்களுக்கும், விசுவாசி மக்களுக்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நம்மை தேவன் காண செய்திருக்கிறார். காண செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. தேவனாகிய கர்த்தர் நமக்கு அற்புதத்தை செய்வார். இந்த நாளிலும் கூட என் அன்பு தேவ பிள்ளையை, பிள்ளைகள் இன்றைக்கு டுவெல்த்து எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அந்த பிள்ளைகளுக்காக தொடர்ந்து எழுத போகிற எக்ஸாமிலே கர்த்தருடைய ஜெயம் அவர்களுக்கு உண்டாயிருக்க ஆவியானவர் உதவி செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என் அன்பு தேவ பிள்ளை, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுமா, ஜெயமோ கர்த்தரால் வருமா? அப்போ நம்ம என்னதான் பிரியாசப்பட்டாலும், என்னதான் உழைச்சாலும், என்னதான் நம்ம பாடுபட்டாலும், ஆனால் அதில் நமக்கு லாபத்தை கொடுக்கிறவர், நம்முடைய ஊதியத்தை கொடுக்கிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். என் அன்பு தேவ பிள்ளையை, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த ஜெயம் நமக்குள்ளாக வரணும்னா, அது அந்த காரியம் நமக்கு சித்தி பெறணும்னா, அந்த காரியம் நமக்கு ஜெயம் பெறணும்னா, தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். யோசேப்போடு கூட வேதாகமம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு மூணுல சொல்லப்படுகிறது, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தாராம். அவனை கர்த்தர் காரிய சித்தி உள்ளவர்களாய் மாற்றினாராம். ஹல்லேலூயா. அவன் காரிய சித்தி உள்ளவனாய் மாற்றினாராம். தேவ சமூகத்துக்குள்ள என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே தேவாதி தேவன் ராஜாதி ராஜா ஜெயத்தை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீ அவரோடு கூட இருந்தா அவர் உன்னோடு கூட இருப்பார். என் கூட ஆண்டவர் இருக்கிறாரா இல்லை என்கிற டவுட் உனக்குள்ளாக வரும். என் அன்பு தேவ பிள்ளை, ஒன்றும் உனக்கு டவுட் வர வேண்டாம். நீ அவர் கூட இருந்தா அவர் உன் கூட இருப்பார். அல்லேலூயா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட தேவனுடைய சமூகத்துக்குள்ள இருக்கிற நாம் நிச்சயம் ஜெயத்தை பெறுவோம், வெற்றியை பெறுவோம். என் அன்பு தேவ பிள்ளை, நமக்கு தோல்வி இல்லை. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தாயே, தகப்பனே, அன்பு தேவ பிள்ளையே, உன் பிள்ளை இன்றைக்கு டுவெல்த்து எழுதி கொண்டிருக்கலாம், அடுத்தது டென்த்து எழுதி கொண்டிருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உன் பிள்ளைக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். தாயே, தகப்பனே, பயப்படாதே. இதுவரையிலும் பிள்ளைகளை கர்த்தர் நடத்தி வந்த தேவன் இனியும் கர்த்தர் நடத்தி ஆசீர்வதித்து ஜெயத்தோடு கூட ஜெயக்கொடியை உன்னுடைய மகனுடைய கரத்திலே, உன்னுடைய மகளுடைய கரத்திலே இயேசு கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உன்னுடைய ஊழியத்திலே கர்த்தர் உனக்கு காரியத்தை வாய்க்க செய்ய போகிறார். அவர் காரிய சித்தி உள்ளவர்களாய் மாறும்படியாக தேவன் நம்ம கூட இருந்து கொண்டிருக்கிறார். உன் கூட இருந்து கொண்டிருக்கிறார், என் கூட இருந்து கொண்டிருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ளாய் ஜெயம் நமக்கே.
ஜெயங்கெடு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஓசன்னா என்று சொல்லி பாடுவோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஜெயக்கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். நாம் செய்வதை எல்லாவற்றையும் வாய்க்க செய்து ஜெயத்தை கர்த்தர் நமக்கு ஆண்டவர் கொடுத்து நம்மை ஓ வெற்றி காண செய்து தேவன் நம்மை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஜெயம் யாருக்கு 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 என்னதான் நாங்கள் பிரியாசப்பட்டாலும் ஆண்டவரே, என்னதான் உழைச்சாலும் பத்து பையில போடுகிற ஆண்டவரே பணம் போல போய் விடுகிறது. பல விதத்தில் தோல்வியை கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே காரியம் ஆண்டவரே வாய்க்கணும்னா கர்த்தர் ஒரு மனுஷனோடு நீங்க இருக்கணும். நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, ஆனா மனுஷர்கள் தான் உங்க கூட இருப்பது கிடையாது. தகப்பனே, யோசேப்போடு கூட நீ இருந்தி, யோசேப்பு உன்னோடு கூட இருந்தான், அவனை காரிய சித்தியுள்ளா என் மாற்றினி. இன்றைக்கும் ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில அந்த காரிய சித்தி கர்த்தர் ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடும்படி ஆட்சேபிக்கிறேன். விசேஷமா டுவெல்த்து பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே இன்னுமா எழுத போகிற பரீட்சைகளுக்காக ஆண்டவரே டென்த்து எழுத போகிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெயத்தை கட்டளையிடுவீராக. நாளில் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.